வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தி குறிப்போடு இணைந்திருக்கின்றோம். போரச்சம் காரணமாக தமிழ்நாட்டுக்கு தப்பிச் சென்ற இளைஞர்கள் தாய்நாட்டுக்கு திரும்பும் போது கைது செய்யப்படுவதால் அவர்களுக்கு வழங்கிய குடியேற்ற உதவியை ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகளுக்கான உயர்ஸ்தானிகர் நிறுத்தியதை அடுத்து தடைகளை நீக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. போரின் போது அகதிகளாக இந்தியாவின் தமிழ்நாட்டுக்கு சென்ற இலங்கை குடிமக்கள், எங்கள் சொந்த குடிமக்கள் ஒரு குழு இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அவர்கள் இப்போது இந்த நாட்டிற்கு தங்கள் தாயகத்துக்கு திரும்பி வருகின்றனர். இரண்டு சந்தர்ப்பங்களில் அவர்கள் இங்கு வந்தபோது இரண்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. குடிவரவு சட்டங்களின்படி அவர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறவில்லை அல்லது அங்கீகரிக்கப்பட்ட துறைமுகத்தின் ஊடாக அவர்கள் வெளியேறவில்லை என்பதற்காக குடிவரவு சட்டங்களின் கீழ் அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டனர். இந்த விடயத்தில் நாங்கள் விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். அந்த தடைகளை நீக்க அடுத்த 2 அல்லது 3 வாரங்களுக்குள் நடவடிக்கைகள் எடுக்க எதிர்பார்ப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால அண்மையில் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். தற்போது இந்தியாவில் உள்ள எங்கள் குடிமக்கள் தடையின்றி இந்த நாட்டுக்கு திரும்புவதற்கு தேவையான வசதிகளை வழங்குமாறு ஜனாதிபதி குறிப்பாக அறிவுறுத்தியுள்ளார். தற்போது நாங்கள் ஒரு அமைச்சரவை பத்திரத்தை தயாரித்துள்ளோம். அந்த தடைகள் அனைத்தையும் நீக்கி அடுத்த 2 அல்லது 3 வாரங்களில் அவர்களை இந்த நாட்டிற்கு அழைத்து வருவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க நாம் எதிர்பார்க்கின்றோம். இலங்கை வந்தவுடன் கைது செய்யப்படுவார்கள் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் இலங்கை தமிழ் அகதிகளை தாய்நாட்டுக்கு திருப்பி அனுப்புவதை ஐக்கிய நாடுகளின் அகதிகளுக்கான உயர்ஸ்தானிகர் ஆலயம் தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளதாக தி இந்து அண்மையில் செய்தி வெளியிட்டிருந்தது. ஆகஸ்ட் 14, 2025 அன்று திருச்சியில் இருந்து கொழும்புக்கு 7 அகதிகளை திருப்பி அனுப்புவது கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இலங்கைக்கு திரும்பும் போது குடிவரவு சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் குறைந்தது 4 அகதிகள் தடுத்து வைக்கப்பட்டதாக செய்திகள் வெளியான நிலையில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஐக்கிய நாடுகளின் அகதிகளுக்கான உயர்ஸ்தானிகர் ஆலயம் திருப்பி அனுப்பப்படுவதற்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்ட ஸ்ரீமன் ரிச்சர்ட் செல்வச்சந்திரன் ஆகஸ்ட் 12, 2025 அன்று கொழும்பு சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்தவுடன் கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இருப்பினும் அவர் சுயமாக இந்த நாட்டுக்கு திரும்பும் ஆவணங்களை மதிப்பாய்வு செய்ததில் அவர் திரும்பி வருவது குறித்த எந்த பாதுகாப்பு பிரச்சினைகளும் இருக்கவில்லை என தி இந்து செய்தியில் மேலும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதேபோல் உள்நாட்டு போரின் போது பல தசாப்தங்களுக்கு முன்பு நாட்டை விட்டு வெளியேறிய மற்றொரு தமிழ் அகதி மே 28, 2025 அன்று யாழ்ப்பாணத்தில் தரையிறங்கிய பின்னர் கைது செய்யப்பட்டார். ஆகஸ்ட் முதல் வாரத்தில் ஐக்கிய நாடுகளின் அகதிகளுக்கான உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் உதவியின்றி யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் விமானம் மூலம் வந்த இலங்கை தமிழ் தம்பதியினரும் கைது செய்யப்பட்டனர்.
இந்த தம்பதி 1996 முதல் இந்தியாவின் தமிழ்நாட்டில் உள்ள மண்டபம் அகதிகள் முகாமில் வசித்து வந்ததாக கூறப்படுகிறது. இலங்கைக்கு வந்தவுடன் அவர்கள் குடியேற்ற அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக செய்தி வெளியானது. தாமாக நாடு திரும்பும் அகதிகளின் பாதுகாப்பையும் கண்ணியத்தையும் உறுதி செய்வதே அடிப்படை கொள்கை. குற்றவியல் வழக்கு நிலுவையில் இல்லாவிட்டால் கைது செய்யப்படக்கூடாது. இனங்களுக்கிடையேயான மோதலில் தங்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என்ற அச்சத்தில் தங்கள் நாட்டை விட்டு வெளியேறும் அகதிகள் முறையான குடியேற்ற சட்டங்களை பின்பற்றாததற்காக மன்னிக்கப்படுவார்கள் என மீண்டும் நாட்டுக்கு அனுப்பும் பணியில் ஈடுபட்டுள்ள மூத்த இந்திய அதிகாரி ஒருவர் தி இந்துவிடம் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு திரும்பும் அகதிகளை தடுத்து நிறுத்துவது குறித்து ராஜதந்திர வழிகளில் விவாதிக்கப்படும் என தனது அடையாளத்தை வெளிப்படுத்த விரும்பாத அந்த அதிகாரி மேலும் குறிப்பிட்டுள்ளார். குடியேற்ற சட்டங்களை மீறியதற்காக அகதிகள் கைது செய்யப்பட மாட்டார்கள் என்றும் அவர்கள் மரியாதையுடன் நடத்தப்படுவார்கள் என்றும் இலங்கை அதிகாரிடமிருந்து உத்தரவாதம் கிடைக்கும் வரை திருப்பி அனுப்பும் செயல்முறை நிறுத்தி வைக்கப்படும் என அதிகாரி குறிப்பிட்டதாக தி இந்து செய்தி மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.